நான் காதலி, காதலன் நீ, வேறு எல்லாம் பெரும் வேஷம் என்றே.
முத்துமழை பாடல் என்பது சமீபத்தில் வெளியான ஒரு மெலோடியான, அதே நேரத்தில் ஒரு கலர்ஃபுல்லான பீட் கொண்ட பாடலாக அமைஞ்சிருக்கு. பாடலின் இசை மற்றும் காட்சிகள் இரண்டும் இணைந்து பார்க்கின்ற போது ஒரு அழகான அனுபவத்தை வழங்கியிருக்கு.
இன்னும் ஒரு முறை எந்தன் கதை சொல்லவா?
இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் ஏஆர் ரஹ்மான். ஏஆர் ரஹ்மானை பற்றி எங்கள் எல்லாருக்குமே தெரியும். 1990ல் ரோஜா திரைப்படத்தில் ஆரம்பித்து இன்று வரைக்கும் சிறந்த இசையமைப்பாளராக ஸ்டேட் ஃபிலிம் அவார்ட் தொடங்கி பத்மபூஷன், ஃபிலிம்ஃபேர் அவார்ட்னு பல விருதுகளை அள்ளி குவிச்சிருக்காரு. இந்த பாடலுக்கு அவரோட இசையை கேட்கும்போது அது சொல்லில் அடங்காத தனி ரகம். முதல் கட்டத்தில் வரும் இட்லியா மற்றும் பக்கவாத்தியங்கள் ஒரே நேரத்தில் திரைப்பட பாடலாகவும் தனித்து கேட்கும் ட்ராக்காகவும் இந்த வைபை எங்க எல்லாருக்குமே தெரியுது.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தேறியாதோ.
பாடலின் வரிகளை சிவா ஆனந்த் வந்து வடிவமைச்சிருக்காரு. பாடலின் வரிகள் காதல், நினைவுகள் மற்றும் எளிமையான வாழ்க்கையின் அழகை பேசுகின்றன. முத்தமழை என்றே கூறும்போது அது ஒரு பக்கம் பாசத்தின் பிரதீகமாகவும் இன்னொரு பக்கம் கலை நயமிக்க பூரண பதமாகவும் உணரப்படுகிறது.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ, முல்லை இரவுகள் பத்தேறியாதோ.
பாடகர்கள் பற்றி சொல்லியாக வேண்டும். உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், உனக்கும் நானே என்கின்ற பாடலை மதுஸ்ரீ, அதே போல பொம்பே ஜெயஸ்ரீ அவர்கள் பாடியிருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அது கலவையான விமர்சனங்களை பெற்றிருந்தது. அதே போலதான் இந்த பாடலை கூட பாடகி தி அவர்களும் பாடகி சிம்மை அவர்களும் பாடியிருக்காங்க. பாடகி சிம்மை அவர்கள் ஸ்டேஜில் வழங்கிய அந்த பெர்ஃபார்மன்ஸை பார்க்கும்போது பலரோட மனதை ஈர்த்ததாக சொல்லப்படுது. அந்த குரலில் மிகுந்த உணர்வு தெரிகிறது. மென்மையான நெருக்கம் மற்றும் சொற்களின் உச்சரிப்பு மிகுந்த கவனத்துடன் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லணும்.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
கண் விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
என்னோடு உன்னை ஒன்றாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை.
அந்த குரல் அமைதி என்னும் அருவியை அழகாய் வார்த்தி வடிவாக்கும் ஓசை. அவள் குரல் பிறக்கும் ஒவ்வொரு நொடி ஒரு பிரளயத்தின் பின்னே பிறக்கும் பூவுதழ் போல. முத்து போல் உதிரும் சுரங்களில் மனமெல்லாம் உருகி மீளாத பயணம் கொள்கிறது. அவளின் பாடல் தொடங்கும் போது இரவுகள் கூட வானொலியாய் மாறிவிடும். நிசப்தத்தின் நடுவே ஓர் இசைக்கதிர். அவள் சொருகும் மொழி ஒரு உயிர் சுவாசம். அழகு எனும் அர்த்தத்தை அவளின் குரல் புதிதாய் வரைகிறது. நெஞ்சில் நழுவும் நதி போல் பாடலாய் அவள் நுரை பாய்கிறாள். இசையின் தூய்மை ஒவ்வொரு ராகமும் கண்ணீராய் நனைகிறது. தனிமை கேட்ட இசைதான் அவள். நினைவின் மீட்பாக மலர்கிறாள். அவள் பாடும்போது உலகம் கூட தனது சுவாசத்தை நிறுத்திக் கொள்கிறது. ஒரு பெண் தனக்கு நேர்ந்த பாலியல் சுரண்டலை பொதுவெளியில பேசி காரணமான நபரை காட்டி கொடுத்ததுனால கடந்த 7 வருடங்களா தமிழ் சினிமாவில் பாடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருந்தாங்க. இப்போது அந்த கண்ணீர் குரலில் தக் லைஃப் படத்தில் முத்தமலை பாடல் வெளியான பிறகு அந்த ஆணாதிக்க சமூகத்தின் கோட்பாடுகள் ஒரு ஆணால் உடைப்பட்டுள்ளது என்பது மகிழ்ச்சி தர்ற விஷயமாக இருக்கு. அதற்காகவே வாழ்த்துக்கள் ஏ ஆர் ரஹ்மான் அவர்களே. அதே போன்று வாழ்த்துக்கள் சின்மயி அவர்களே.
காலை கனவினில் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவள் காணவில்லை, கண் விழித்தேன் அவள் காணவில்லை, கண் விழித்தேன் அவள் காணவில்லை.
திரும்பவும் உங்க காந்த குரலை கேட்கும் போது ஆத்மார்த்தமாக இருக்கு. எதுக்குடா இந்த குரலை ஒளிச்சு வச்சிங்க இப்படின்னு சமூக வலைத்தளங்கள்ல நெட்டிசன்ஸ் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. இந்த பாடல் சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க.